அமைச்சரை வைத்து நோண்டிவிடுவோம் மிரட்டும் திமுக நிர்வாகி ஆதாரத்துடன் கிழித்த நயினார் நாகேந்திரன். திமுக ஆட்சியில் ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து வருகிறது, மறுபக்கம் திமுகவினர் அட்டூழியம் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது என நாலா பக்கமும் திமுக ஆட்சியில் சாமானிய பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வரும் நிலையில் அரசு அதிகாரிகள் கடமையை செய்ய முடியாதபடி திமுகவினரின் மிரட்டலுக்கு உள்ளாகி வருவது. ஏற்கனவே திமுக ஆட்சியில் அரசு இயந்திரம் செயல்படவில்லை என்கிற குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் தற்பொழுது திமுக நிர்வாகிகளின் அராஜகத்தால் முற்றிலும் அரசு இயந்திரம் முடங்கி போகும் சூழல் உருவாகியிருக்கிறது. அரசு அலுவலகங்களை முற்றிலும் தங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டது போன்று திமுக நிர்வாகி ஒருவரின் செயல் உச்சக்கட்ட அராஜகமாக அமைந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கடமையை செய்யும் அதிகாரியை மிரட்டும் கமிஷன் மாடல் அரசு என ஆதாரத்தை வெளியிட்டு மக்கள் மத்தியில் திமுகவின் முகத்திரையை கிழித்துள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், சென்னை புரசைவாக்கம் பகுதியில் மெட்ரோ வாட்டர் இணைப்பு பெற்ற குடியிருப்பாளர்களிடமிருந்து லஞ்சம் வராததால் உதவி பொறியாளருக்கு திமுக வட்டச் செயலாளர்கள் இருவர் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் ஒலிப்பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. அதிலும் வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால் இணைப்பை உடனடியாக துண்டிக்க வேண்டும் என அரசு பணியாளரை மிரட்டியுள்ளது மிகுந்த கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் இணைப்பை துண்டிக்கவில்லை என்றால் அமைச்சரை வைத்து நோண்டி விடுவோம் என்றும் மெட்ரோ வாட்டரை நாசம் செய்து விடுவேன் என்றும் தரக்குறைவாக பகிரங்கமாக அச்சுறுத்துவது திமுகவினரின் ஒட்டுமொத்த அடாவடித்தனத்தையும் வெளிப்படுத்துகிறது என தெரிவித்துள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் ஒருபுறம் மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்யாமல் கோபாலபுரத்தின் புகழை மட்டும் பாடும் திமுக அமைச்சர்கள், மறுபுறம் தன் கடமையை சரிவரச் செய்யும் அரசு பணியாளர்களை அச்சுறுத்தி பணியை நிறுத்தி லஞ்சம் கமிஷன் என மக்களின் பணத்தை ஒட்டுண்ணியாக உறிஞ்ச திட்டமிடும் திமுக உடன்பிறப்புகள். இப்படி ஓரணியில் திரண்டு தமிழகத்தை சுரண்ட கொள்ளையடிக்கும் திமுகவினர் நம் அனைவருக்கும் ஆபத்து என எச்சரித்துள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அரசு பணியாளர்களை மிரட்டும் திமுக நிர்வாகியின் ஆடியோ இதோ.
மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்டுருவோம்.
சார், நான் ரங்கநாதன் பேசுகிறேன், வட்ட செயலாளர். இது சுந்தரம் லேனில் ஒரு ட்ரைனேஜ் கனெக்ஷன், ஒரு மெட்ரோ கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் ஏ கிட்ட பேசிட்டோன்றாங்க. எந்த அடிப்படையில் லைன் கொடுக்குறீங்க?
பத்தாம் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணேன் சார் அது.
சரி, எப்போ வேணா பண்ணுங்க. நான் எனக்கு தெரியாதா? நான் தான் லைனு தான் நான் சுற்றி நிற்கிறேன். நானே கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்கள்.
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க. நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுவீங்க. என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க. இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்கள் புதுசாக வந்துருக்கீங்க, உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? கவுன்சிலர் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்களா? எப்படி அது? மயில லைனே கொடுக்கக்கூடாது.
சார் அவங்க அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி சார்.
சரி விட்டு சார், நான் என்ன சொல்கிறேன் சார். மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்ருவோம்.